செய்வனை செய்கிறவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? செய்வனை இருக்கா இல்லையானே தெரியலைங்க. ஆனால் செய்வனை இருக்கு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக இந்த பதிவு. சரிங்க. செய்வினை எப்படி சொல்கிறது அப்படின்னா, எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை, பொன், பொருள், உடல்நிலை, ஆரோக்கியம், மனநிலை எல்லாத்தையும் சிதைக்கும். அதான் அதனுடைய செய்வினையிலம் இருந்து சிக்கி மீண்டவங்க யாரு, அப்படியெல்லாம் யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய வேகம், அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். சரிங்க. அப்படி இருக்கிற செய்வினை செய்கிறது யாரு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? மனுஷனால் ஒன்றும் செய்ய முடியாது, மனுஷனால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு தெய்வ சக்தி வேணும். சரிங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது? சாதாரண மனுஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதே சமயம் தெய்வ சக்தி இருக்கிறவங்க எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, செய்வினையை பார்த்து ஒரு நொடி கூட அச்சப்பட்டுறக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன் அப்படின்னா அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், நம்மளால் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்குங்கிறதுனால இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, தெய்வ சக்தி இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, கண்டுபிடிச்சிருவாங்க. அதை நான் அதுக்கப்புறம் வர்றேன். சாதாரண மனுஷன் முதல்ல செய்வினை இருக்கா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை செஞ்சது யாரு, அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம் படுற அனுதினமும் நாம் படுற கஷ்டம், நாம் நாம் செய்கிற எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி இல்லாமல், தொட்டது தொடங்காம, தொட்டது எல்லாமே நமக்கு ஒரு சில நஷ்டங்களையும், நமக்கு ஒரு பெரிய இடையூறாகவும் தொந்தரவாகவும், நமக்கு ஒரு பெரிய ஒரு அபாயகரமான செயலை நம்மளை கொண்டு செல்லும் அப்படிங்கிறதான் அது ஆரம்ப அறிகுறி இருக்கு அப்படின்னு. செய்வினை திடமாகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்கும். சரி, இருக்குங்க, ஏதோ ஒரு வழியில் நமக்கு இது எல்லாம் இருக்குங்க. சாதாரண கஷ்டம் இல்லைங்க, நாங்கள் படுற கஷ்டம்லாம். நிறைய உயிர் பலி போயிருக்கு, வீட்டில் நிறைய சொத்து பறிமுதல் ஆயிருக்கு, நிறைய மன கஷ்டம், நிறைய மனநிலை மாறி வீட்டுக்குள்ள அடிதடி சண்டை, இது மாதிரி சாதாரண மனுஷன் படாத கஷ்டத்தை நாங்கள் பட்டிருக்கோங்க. இது இருக்கு அப்படின்னு அவங்க உறுதி பண்ணுறாங்கல்ல, அவங்க வச்சது யாரு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது இது போன்ற செயல்களில் உங்க கூட தோள் நிற்கிறது யாரு அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் தான். உங்களுடைய குலதெய்வத்தை சரணாகதி அடைகிறது மட்டும் அல்லாம உங்க குலதெய்வத்தோட பார்வை உங்களுக்கு விழ செய்யணும். எப்படி குலதெய்வத்தோட பார்வை விழ செய்யணும்? குலதெய்வ பார்வை இருந்தா தான் செய்வினையே வந்திருக்காது இல்லைங்க. அப்புறம் எப்படிங்க நாங்கள் குலதெய்வ பார்வையை விழ செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, கடுமையான கடுமையான ஒரு பக்தி, ஒரு கடுமையான விரதம், ஒரு கடுமையான வேண்டுதல் தான். பக்தி விரதத்தை விடுங்க, எல்லாரும் செய்யறது, அதுக்கு பலன் கிடைக்கும் கிடைக்காது அது வேற விஷயம். வேண்டுதல்னு ஒன்று வைக்கிறீங்க பார்த்தீங்களா? எப்படி வேண்டுதல் அப்படின்னா, ஐயா நாங்கள் பாதாள சாக்கடையில் சிக்கி கிடக்கோம், பாதாள சாக்கடையில் சிக்கி நாங்கள் எங்களுடைய உடல் உடைமை உயிர் எல்லாம் பறிபோயிட்டு இருக்கு. உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா, நான் வணங்குற குலதெய்வத்துக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா, இது என்ன, இந்த வினையை வச்சது யாரு, இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு கோரிக்கையை வச்சு, அப்படி நீ இதை சரி பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னா குலதெய்வமாகிய உனக்கு என்னால் முடிஞ்ச என் சத்துக்கு மீறின நான் கஷ்டப்பட்டாவது உன் எல்லைக்கு என்னால் முடிஞ்சதை நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். நான் கஷ்டப்பட்டு நான் கருமாயப்பட்டாவது எப்படியாவது நான் அதை நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். உனக்கு ஆயுதம் வேணுமா, உனக்கு வாகனம் வேணுமா, உனக்கு ஆபரணம் வேணுமா, உனக்கு திருவிழா வேணுமா, உனக்கு ஆகாச படையல் வேணுமா, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் இதுல இருந்து நீ என்னைய சரி பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னா நாங்கள் எதையும் எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு கோரிக்கையை வேண்டுதலா நீங்கள் வச்சீங்க அப்படின்னா அது யாரு இருக்கா, இது எப்படி சரி பண்ண முடியுங்கிற வழியை உங்க குலதெய்வம் சத்தியமா உங்களுக்கு காட்டி கொடுக்கும். சத்தியமான உண்மை. நம்புறவங்களுக்கு தாங்க தெய்வம். கல்லுன்னு நினைச்சா அது கல்லுதான். கடவுள்னு நினைச்சு நீங்க அதுல ஒரு கோரிக்கையை வச்சு பாருங்களேன், உங்களுக்கு அந்த சாமி தோள் கொடுக்கும். அது கொடுத்தா தான் குலசாமி. சரிங்க, இது சாதாரண மனிதன். சரி, ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமி அடிக்க அது நடக்குதுங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது, யாரு எப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். சாதாரண மனுஷனுக்கும் சாமியை சுமக்கிற மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னக்கூடியே காட்டி கொடுக்கும். அப்படி காட்டி கொடுக்கும் போதே அது யாரால நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு உருவத்தையும் ஒரு பிம்பத்தையும் அந்த கனவுலையே காட்டி கொடுத்துரும். புரியுற மாதிரி சொல்றேன். நான் இருக்கேன், எனக்கு ஏதோ ஒரு செய்வினை இருக்கு அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி எனக்கு அது நடக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு இது மாதிரி நடக்க போகுது அப்படின்னு கனவுல காட்டி கொடுத்துரும். காட்டி கொடுத்துரும். காட்டி கொடுக்குற அந்த கனவுலையவன் அதை செஞ்சது யாரு அப்படிங்கிற ஒரு உருவத்தை, நூறு உருவம் காட்டுச்சு அப்படின்னா அதுல ஒரு உருவத்தை அடையாளம் காட்டி கொடுத்துரும். அதை நாம நல்லா சரியா நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வச்சது யாரு அப்படின்னு நம்ம அந்த கனவுலையே நமக்கு தெரிகிற அந்த கனவுலையே நாம கண்டுபிடிக்க முடியும். யாரு? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். சரிங்க, ஒன்று சாமி கனவுல காட்டி கொடுக்கும், எப்படி கண்டுபிடிக்கிறது யாரு என்ன அப்படின்னு. இன்னொன்று கடுமையான கோரிக்கையை வச்சு வச்சோம்னா அந்த நம்ம குலதெய்வம் அதை காட்டி கொடுக்கும். ரெண்டையும் சேர்ந்து குலதெய்வம் தான். சரி இருக்கு, இதை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரே ஒரு விஷயம்தான். அது இருந்தாலும் செய்வினை இருந்தாலும் அந்த வினை நம்மளை தாக்குனாலும் நம்மளுடைய கண்ணீரையும் கவலையும் கஷ்டங்களையும் கருமாயங்களையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் வறுமைகளையும் பசி எல்லாத்தையும் அது கொஞ்சம் கொஞ்சமா அது இரையாக்கி நம்மளை நம்மளை சத்தில்லாத ஒரு மனிதனா ஆக்குனாலும் மனசை விடக்கூடாது. மனசை விடாம சாதாரண மனுஷன் என்ன பண்ணணும்? சாமியை சுமக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி என்ன பண்ணணும்? சாதாரண மனுஷன் என்ன பண்ணணும் தெரியுமா? அனுதினமும் அதனுடைய தாக்கம் அதிகரிக்காம தெய்வ கனி, எலுமிச்சங்கனியா, வெள்ளை பூசணி, திஷ்டி பூசணியா, உப்பு மிளகா வத்தலா, இது போன்ற தெய்வ கனி, ஊமத்தங்காயா, இது போன்ற தெய்வ கனிகளை வச்சு நாம அனுதினமும் அதை நாமளை பாதிக்காம நம்மளை சரி பண்ண முடியலையா? எப்ப நாம வச்ச கோரிக்கை நம்ம சாமி கண் திறந்து அந்த சாமியே வந்து அதை எடுத்து பிடுங்கி வெளியே எரியிற வரைக்கும் நாம் அதை செய்யலாம். நம்ம சாமி தானே குலசாமின்னு நாம இருக்குன்னு நாம நம்பணும் அப்படின்னா அந்த சாமி வந்து நமக்கு கை கொடுக்கணும்ல, அதானே குலசாமி. அப்ப இவ்வளவு காலமா கும்பிட்டதெல்லாம் பொய்யா? அப்ப சாமி இல்லையா? உண்மையான சாமி இருந்தா தெய்வ சக்திகளுக்கு மட்டுமே தெரிகின்ற இது போன்ற வினைகளிலிருந்து நம்மளை காத்து கொடுக்கறது தானேங்க குலசாமி, குலதெய்வம். கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கறது தானே, ஒரு வெற்றியை கொடுக்கறது தானே, ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கறது தானே குலதெய்வம். அந்த குலதெய்வம் வரணும்ல, வந்து நம்மளை காத்து கொடுக்கணும்ல. இது ஒண்ணு. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியா இருந்தா அந்த சாங்கியத்தையும் அந்த சாமியே சொல்லி கொடுத்துரும். எப்படி சொல்றதுன்னா, அச்சப்படாம ஊக்கமா உறக்க தெய்வம் என்ன சாங்கியம் கண்ணில் காட்டி கொடுக்குதோ அதை சாமியாடிய பரிபூரணமா இறங்கி தைரியமா செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா செய்வனை இழுத்து வெளியே எரியவும் முடியும், யார் வச்சாங்கிறது கண்டிக்கவும் முடியும், கண்டுக்கவும் முடியும், அதனுடைய பாதிப்பை குறைக்கவும் முடியும், இனியும் வந்து தாக்காம நம்ம பாதுகாக்கவும் முடியுது. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா குலதெய்வம் தான். குலதெய்வம் தான் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளோட வேட்டையாடி விளையாடி மக்களை காத்து வர்ற ஒரே சக்தி குலதெய்வ சக்தி தான். மலை போல நம்பணும், மலை போல நம்பணும். நீங்க எந்த அளவு நம்புறீங்களோ அந்த அளவு உங்க தெய்வம் உங்களுடைய மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடந்தாலும் என் பிள்ளைக்காக நான் வருவேன், வந்து உங்க வீட்டு வாசல்ல நின்று உங்களை காத்து கொடுக்கும், உங்க கஷ்டங்கள்ல இருந்து உங்களை நீக்கி கொடுக்குங்கிறத சத்தியமான உண்மைன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.